எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக, என் மீதும் அப்படி உண்டாகட்டுமாக. இதன் பொருள் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்றால் இதுக்கு முப்பது நன்மைகள். உங்கள் மீது இறைவனும் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக அப்படின்னு நாம் முதல்ல ஆரம்பத்திலேயே அல்லாஹ்கிட்ட நம்ம துவா கேட்டுக்கிறோம் அப்படின்னா அல்லாஹ்கிட்ட வேண்டிக்கிறோன்னு அர்த்தம். சரி, எதை நாம் காரியத்தை எந்த காரியத்தை செய்தாலும் யாருக்கிட்ட வந்து நன்மையான காரியங்கள் செய்யணும் அப்படின்னு தூண் சொன்னாலும் இதுக்கு முதல்ல நம்ம அல்லாஹ்கிட்ட துவா கேட்டுக்குவோம். அது உங்கள் அதாவது இன்னும் முஸ்லீம்கள் இல்லாதவர்கள் பாஷையில் சொன்னாக்கா வேண்டிக்குவோம் அப்படின்னு சொல்கிறது. அப்படி நம்ம நம்முடைய இந்த சின்ன ஒரு ஒரு செய்தி, இது ஒரு குறுஞ்செய்தி மாதிரி இந்த செய்தியை நாம் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறோம். இது வந்து எல்லாருக்கும் பொதுவானது, முஸ்லீம் முஸ்லீம் இல்லாத அத்தனை பேருக்கும் உண்டான ஒரு பொதுவான ஒரு செய்தி. எல்லோருக்கும் இது ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு காரியம். இப்போது என்கிட்ட சில நண்பர்கள் கேட்டுக்கிறாங்க, அதனால் நான் இந்த செய்தியை உங்களுக்கு மத்தியில் நான் அதை கொண்டு வரேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து என்னுடைய வாலிப வயசில் நான் வந்து ஒரு முஸ்லீம் இல்லாதவனாக தான் இருந்தேன். முஸ்லீம்களோடு பழகுற போதும் சில இடங்களில் அவங்கள அந்த அந்த ஸ்கூலில் படிக்கிற போதும் எனக்கு இஸ்லாத்தை பற்றி ஒரு நம்பிக்கை, ஒரு பாசம் ஏற்பட்டது. அதன் மூலியமாக நான் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பின்பற்றி வந்தேன். முஸ்லீம் நண்பர்களோடு பழகினேன், உருது பேச கற்றுக்கிட்டேன். பள்ளிவாசல்கிட்ட போயிட்டு அப்போல்லாம் வந்து நான் வந்து பள்ளிவாசலுக்கு போனால் உள்ளே கூட போக மாட்டேன், அப்படி பார்த்துட்டு வந்துடுவேன். இப்படி நண்பர்கள் வட்டாரத்தில் எனக்கு இருக்கிற நெருக்கமான பழக்கங்கள் அதிகமாக அதிகமாக எனக்கு அதன் மேலே ஒரு பற்றுதல் ஏற்பட்டது. நான் வந்து வீட்டில் சொல்கிற போது அதெல்லாம் நம்மளுக்கு வேணாம், நாம்பெல்லாம் வந்து ஒரு அதாவது வன்னியர்கள் கவுண்டர்கள், நாம் இதை பின்பற்ற தேவையில்லை, நீ பழகுனதோடு வச்சுக்கோ அப்படின்னு வீட்டில் எல்லாம் சொல்லிட்டாங்க. அடுத்து நான் வந்து வெளிநாட்டுக்கு போனேன், குவைத்துக்கு. குவைத்துக்கு போன போது எங்கள் ஊர் பிள்ளைகள், என் கூட இருந்த பழக்கமாக இருந்த முஸ்லீம் பிள்ளைகள் தான் கடைகளில், மார்க்கெட்டில், என்ன நிறைய இடங்கள்ல வீட்டில் டிரைவராக இருக்கிற போது அவங்களோட நான் நெருங்கி பழகுற போது ஒரு இடத்துல சொல்லுவாங்க, அசம்பிள்னு சொல்லுவாங்க, ஒன்றா சேர்றது. அப்படி சேர்ற போது அவங்களோட இருந்த நெருக்கங்கள் இன்னும் வெளியூர் முஸ்லீம்கள், உள்ளூர் முஸ்லீம்கள், முஸ்லீம் இல்லாதவர்கள், இவங்களோட சேர்ற போது இன்னும் நம்மளுக்கு அந்த இஸ்லாத்தினுடைய அறிவுரைகள், மார்க்கம் சம்பந்தப்பட்ட செய்திகள்லாம் நெருக்கமாச்சு. அப்படி நெருக்கமாகிற போது நாம் என்ன பண்ணோம், அதை பற்றி கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பித்தோம். சிந்திக்கிற போது நம்மளுக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் தெளிவு ஏற்பட்டது. அதே நேரத்தில் என்னோடய நண்பர்கள்ட்ட நண்பர்கள் வட்டாரத்தில் கேட்டேன், எனக்கு டைம் பாஸுக்கு நான் ஒரு புக்கு இருந்தால் கொடுங்களப்பா அப்படின்னு படிக்கிறதுக்கு கேட்டபோது ஒரு தம்பி, எங்கள் ஊர் தம்பி, ரெண்டு புஸ்தகத்தை எடுத்து கொடுத்தாரு, இஸ்லாம் சம்மந்தப்பட்டது. ஒன்று, நிலத்தை குத்தகைக்கு விடலாமா விடக்கூடாதா, ரெண்டாவது வட்டி வாங்கலாமா வாங்கக்கூடாதா. இந்த ரெண்டு, அதாவது கான்செப்ட்னு சொல்லுவாங்க, இந்த ரெண்டு தொகுப்புகள், இந்த ரெண்டு வாழ்க்கை முறை சேர்ந்தது ஒரு புஸ்தகம். இன்னொன்று வணக்க வழிபாடுகள். இது ரெண்டுத்தையும் படிக்கிற போது எனக்கு வந்து ஒரு மனசில் வந்து ஒரு ஒரு சிந்திக்கக்கூடிய திறமை, யோசனை வந்தது. நான் இது ரொம்ப சிந்தித்தேன். ரெண்டு மாதம் மூணு மாதம் சிந்தித்த போது, ஏன் இது நல்லா தானே இருக்குது, நம்ம பழகுனோமே தவிர இதை பற்றி நம்ம விவரம் யார்கிட்டையுமே கேட்கலையே, இந்த புக்குங்களை எதுவும் படிக்கலையே அப்படின்னு நான் கொஞ்சம் யோசனை பண்ணி சிந்தித்தேன். ஆனால் அதே நேரத்தில் குரானையோ ஹதீஸோ நான் படிக்கலை. பயானில் நான் வந்து சொல்லுவாங்க மார்க்கம் சம்மந்தப்பட்டது பயான், அதை நான் வந்து கேட்கல. இந்த ரெண்டு புஸ்தகம் தான் எனக்கு வந்து ஒரு திருப்பு முனை, டேர்ன் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அப்படி வந்தது. உடனே நான் அந்த தம்பிக்கிட்ட போனேன், என்னப்பா நல்ல புக்கெலாம் வச்சுருந்துட்டு இந்த புக்கு அருமையான புக்கையா எனக்கு கொடுத்துருக்கேன், நல்லதுண்ணே, நீங்கள் இதை படிச்சுங்க, இன்னும் படிச்சு யோசனை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னாப்புல. என்ன யோசனை பண்ணி பார்த்தேன். அப்போ எங்கள் ஊர்லேருந்து என் என் தெருவில் இருந்த ஒருத்தர், அவர் மௌலவி படித்து ஓதிட்டு குவைத்தில் வந்து ஒரு மா மார்க்க பணியார் ஆற்றுற ஒரு தொண்டு தொண்டு நிறுவனத்தில் அவர் வேலை செய்கிறார். அவர்கிட்ட போய் சொன்னேன். அவர்கிட்ட நான் வந்து மாமன் மச்சான்ற முறையில் தான் பேசுவோம் நாங்கள். அவர் முஸ்லீமாக இருந்தாலும் நாங்கள் நான் முஸ்லீமாக இருந்தால் நாங்கள் அப்படி தான் பழகணும். எங்கள் பரம்பரையாக அப்படி தான் இருந்து, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அவங்க அப்பா, நாங்களாம் அப்படி தான் இருந்த போது அவர்கிட்ட பேசினேன். அவர் என்ன சொன்னார், அதெல்லாம் விடுங்க அப்படின்ட்டு அவர் போயிட்டார். மூணு மாதத்துக்கு அப்புறம் திரும்ப அவர் சந்திக்கிற போது அவர் நான் வந்து ரொம்ப கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தேன். அப்புறம் அவர்கிட்ட போய் என்ன பண்ணார், என்னுடைய நான் குவைத்தில் அப்போ வீட்டில் டிரைவராக இருக்கிறப்போ என்னுடைய முதலாளி சொன்னான், சேட்டு நான் இந்த மாதிரி இஸ்லாத்தை ஏற்றுக்க போகிறேன்னு சொன்ன உடனே அது உன் இஷ்டம் அப்படின்ட்டு அவன் போயிட்டான். அப்புறம் நான் என்ன பண்ணேன், இவனை வச்சு நான் கொண்டு போய் அவங்க மர்க்கஸ்ன்னு சொல்லுவாங்க தொண்டு நிறுவனத்து மூலியமாக அவங்க ஓனர் எனக்கு சைன் போட்டு கொடுத்தாரு. அதை கொண்டு போய் கவர்மெண்ட் ஆஃபீஸில் அவுக்காப்புன்னு சொல்லுவாங்க, அங்கே கொடுத்த உடனே அவங்க உடனே எனக்கு களிமா சொல்லி கொடுத்தாங்க.
களிமா சொல்லி எனக்கு இதெல்லாம் மார்க்கு புஸ்தகங்கள்லாம் கொடுத்தாங்க. அதை படிச்சுக்கிட்டேன். அதே நேரத்தில் அங்கே சுன்னத்து பண்ணாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அங்கே அந்த ஐபிசின்ற நிறுவனம், இஸ்லாமிக் ஃபெடரேஷன் சென்டர்னு ஒன்று இருக்குது அங்கே குவைத்தில். அது வந்து செமி கவர்மெண்ட்டை வச்சு நடத்துது. அவங்க நடத்தின அந்த இதில் போய் குரான் ஹதீஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பயான்லாம் கேட்டு அவரை பள்ளிவாசலில் பயான் கேட்க ஆரம்பித்த பிற்பாடு கொஞ்சம் எனக்கு மனசு இன்னும் கொஞ்சம் தெளிவடைஞ்சது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், அந்த அஞ்சு வேளை தொழுகையை கடைப்பிடிக்க ஆரம்பித்தேன். ரம்ஜான் மாதத்தில் அங்கேயே நான் வந்து நோன்பு வச்சு நல்லா அதை என்னைக்கு வரைக்கும் அல்லாஹ்வுடைய உதவினால் தொழுகை விடாமல் கடைப்பிடிச்சிட்டு வரேன். இப்போ தான் சமயத்தில் என்னால் வந்து நோன்பு வைக்க முடியல, கொஞ்சம் வயசு கூட ஆகிறதுனால அந்த நோன்பு கொஞ்சம் விடுபட்டு போச்சு. அல்லாஹ் அதையும் கயிறாக்கி வைக்கணும். இப்போ நான் இதனால் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, என்னுடைய நே என்னுடைய திருப்புமுனை இஸ்லாத்தை ஏற்றுக்கிறது நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அன்னையிலேருந்து இந்த சிலை வணங்குறது, போகிறது வர்றது, கபரஸ்தானுக்கு போகிறதெல்லாம் அந்த சாமிக்கு படைப்பாங்க, படையில் வச்சு போடும். அதெல்லாம் நான் வந்து நிறுத்திட்டு மார்க்க ரீதியாக நான் வந்து நடக்க ஆரம்பித்தேன். அஞ்சு வேளை தொழுகை கடைப்பிடிச்சேன். குரான் ஹதீஸை படிக்கிறது, அதன் பிரகாரம் நடக்கிறது, இதுதான் முக்கியம். மா இஸ்லாத்தை ஏற்றுக்கிறது பெருசு இல்லை. குரான் ஹதீஸு அல்லாஹ்வுடைய கலாம்னு சொல்லுவாங்க, வேத நூல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பின் வா வாழ்ந்த பின்பற்றி வாழ்ந்த நடைமுறை புஸ்தகம் தான் ஹதீஸுன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்தையும் மனுஷன் பின்பற்றி நடக்கிற வரைக்கும் நிச்சயமாக வாழ்க்கையில் தவறவே மாட்டான். அல்லாஹ் அப்படிப்பட்ட மனிதனுக்கு நிறைய பாவ மன்னிப்புகள் கொடுப்பான். ஆனால் இணை வைக்கிறத தவிர எல்லாத்துக்கும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். அடுத்து நான் என்ன சொல்ல வரேன்னா, பொதுவான ஒரு கருத்து, யார் வேணால் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகலாம், ஆனால் கடவுள் ஒருத்தவன் தான் அப்படின்ற ஒரு ச ஒரு முறை இருக்குது உலகத்தில். எல்லாருமே சொல்லுவாங்க ஒரு கடவுள் தான், ஒரு கடவுள் தான். ஆனால் சொல்கிறதோடு மட்டும் இருந்துடக்கூடாது. இந்த ஒரு கடவுள் நம்பிக்கையை ஒவ்வொரு மனிதனுக்கும், யாருக்காக இருந்தாலும் சரி, ஆணுக்கோ பெண்ணுக்கோ, முஸ்லீம் நான் முஸ்லீம் எல்லாருக்கும் அந்த ஒரு கடவுள் நம்பிக்கை வரணும். அந்த நம்பிக்கை மேலே தான் நம்முடைய வாழ்க்கை ஓடும். அப்படி நம்பிக்கை இல்லைன்னா ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையை ஓடுறது கஷ்டம். பாவங்களை எல்லாம் மன்னிக்கவே மாட்டான். ஓர் இறை கொள்கைன்னு சொல்லுவோம் இஸ்லாத்தில். அந்த ஒரு கடவுள் நம்பிக்கை இதில் சொல்லுவாங்க, ஒப்பிலி அப்பன்னு சொல்லுவாங்க தமிழில். ஒப்பில்லாத இறைவன், யாருக்கும் ஈடு இணை இல்லாத இறைவன் தான் ஒப்பிலி அப்பன் தமிழில் சொல்லுவாங்க. இதுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய இருக்குது. இந்து சமய நூல்களில் கித்தாப்புங்களில் நிறைய இருக்குது. அது சொல்லணும்னா மணிக்கணக்காகும். ஆனால் பொதுவாக ஒரு கடவுள். இந்த இடையில வந்த இடைத்தரகர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அதுதான் சாமி, இதுதான் சாமி, இதுதான் சாமி அப்படின்னு சொல்லிட்டு மக்களை மா மூட நம்பிக்கையை பயன்படுத்தி மக்களை வந்து ரொம்ப ஏமாற்று வேலை பண்ணி மார்க்கத்தை கொண்டுன்னு போகிறாங்க. ஆனால் பொதுவான என்னுடைய கருத்து என்னென்னு கேட்குறீங்கன்னா, ஒரு கடவுள் நம்பிக்கை, அது யாராக இருந்தாலும் ஒரு கடவுள் இருக்கிறான், அவனுக்கு பயந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்றது தான் ஒரு பொதுவான ஒரு கான்செப்டு.
இதனால தான் இதை நான் இதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். புரியுதுங்களா? கடவுள் நம்பிக்கையே ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு கடவுள் நம்பிக்கை அப்படின்னு போங்க. இப்போ யாரையும் நான் வந்து இப்போ முஸ்லீமு முஸ்லீம் இல்லாதவங்களாம் இப்போ நண்பர்களாக இல்லையா, மாமா மச்சான பழகலையா, அண்ணன் தம்பின்னு பழகலையா, எல்லாரும் ஒன்றா தான் பழகிட்டு போகிறான். அந்தந்த நேரத்துக்கு அவங்களோட வணக்க வழிபாடு அவங்க போயிட்டு இருக்காங்க. இதில் வந்து எந்த ஒரு வித்தியாசமானது இல்லை. அதனால் ஒரு கடவுள் நம்பிக்கை எல்லாருக்கும் வரணும். அதே நேரத்தில் நம்ம முஸ்லீம்களுக்கு நான் சொல்கிறேன், முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு வட்டி வாங்குறவங்களாம் இருக்கிறாங்க. இது வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும், முஸ்லீம் இல்லாதவங்கள வட்டி வாங்குறாங்க, தவறான காரியங்கள்லாம் போகிறாங்க, கபரஸ்தானுக்கு போகிறாங்க. ஓரிரு கொள்கை நாமளே சொன்னோம், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் நாம் சொல்கிறோம். சொல்லிவிட்டு நம்ம போய் அவுளியா கிட்ட போய் கையேந்துறோம், அங்கே போய் ஃபாத்தியா ஓதுறோம். இதெல்லாம் வந்து மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது. அல்லாவும் மன்னிக்கக்கூடாத ஒரு பெரிய பாவம். இந்த பெரிய பாவத்துக்கு அல்லாஹ் மன்னிப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறார். அதனால் இஸ்லாமியர்களாகிய நாம் ஓரிரு கொள்கையை முழுமையாக பின்பற்றி முஸ்லீம் இல்லாதவங்களுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை ஒரு எடுத்துக்காட்டாக உதாரணமாக இருக்கணும். நாம் முதல்ல தப்பு பண்ணக்கூடாது. நாம் தப்பு பண்ணிட்டு மற்றவங்களை சொல்கிறதுல புண்ணியம் இல்லை. குர்ஆனே அதே சொ அதான் சொல்லுது, நீ தவறு பண்ணாதே இரு, அடுத்தவனுக்கு நீ மார்க்கத்தை சொல்லு, இல்லை நன்மை ஏவு. இதை தான் மார்க்கம் சொல்லுது. புரியுதுல்ல? வலியுறுத்துறது. அதனால் முதல்ல முஸ்லீம்களாக நாம் என்ன செய்யணும், நம்மளுடைய வாழ்க்கையை ஒரு முன் உதாரணமாக நான் முஸ்லீம்களுக்கு முஸ்லீம் இல்லாத ஒரு எடுத்துக்காட்டாக நடக்கணும். வட்டி வாங்கக்கூடாது, கபருக்கு போய் கையேந்தக்கூடாது, வரதட்சணை வாங்கக்கூடாது. பெரிய கொடுமை நம்ம இந்தியாவுக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்குது. அதனால் இதை நம்ம முஸ்லீம்களாகிய நாம் முதல்ல பின்பற்றுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.